சிறுதுளி பெருமழையாய் புதுனை மலை சிகரங்களில் பட்டு தெரித்து ஆதி வேர்களை தகர்த்த சுட்டுகள் பச்சையாறாகவும், மலைமேடுகளை கரைத்த துளிகள் வரதமா நதியாகவும், கரும்பாறைகளை உடைத்த புனலோ கல்லாறாகவும், மலைக்காம்புகளில் ஊறிச் சுரந்தவை பாலாறாகவும், காடும் மலைகளை கடந்த ஊற்றுகள் பொருந்தலாறாகவும், இடும்பநேரியின் உபரி நீர் முள்ளாறாகவும் கூடி என் ஆதி நிலத்தில் நரம்பு மண்டலமாய் என் தாய் நதி வடக்கு நோக்கி கிளைத்தோடியது. வண்டல் படிவுகளை தேக்கி வளமிக்க நிலமாய் உயிர்ப்பித்தது. வனம் கனிந்து செழித்தது. உயிர்கள் புற்றீசலென முளைத்தது. குரங்குகளெல்லாம் மனித வளர்ச்சிக்கு வேகமெடுத்தது. நாகரிக வித்துக்கள் சண்முக நதிக்கரையில் மெல்ல விழுந்தது. சண்முக நதி சமவெளியெங்கும் கீசகனை தலைவனாக ஏந்திய இனக்குழு ஒன்று ஆதிப்பறை முழங்க ஆதிக்கம் செலுத்தியது. அது உழைப்பைச் சிந்தி ஊரானது. அறிவை வளர்த்தி நாடானது. கீசகன் நீரை சேமிக்கும் விஞ்ஞானம் கண்டான். பசி போக்கி மானுடம் பேணும் அறவாழ்வு கொண்டான். வலியவர்களை வென்றான், வறியவர்களை வாவென்றான், வழியற்றவர்களுக்கும் வாழ்வு தந்தான். நந்தன் வாரிசென சிலர் பூவெறிந்தார்கள். சிலர் கண்டும் காணாது போல கல்லும் மண்ணும் சேர்ந்தடித்தார்கள். அறம் வீழ்ந்தது, உண்மை அழிந்தது. என் ஆதி நிலத்தோனை அகதிகளாக்கும் நிர்பந்தம் ஆதிக்கவாதிகளின் சதியால் நிறைவேறியது. அதுவரையிலும் வற்றாத ஜீவநதி சபிக்கப்பட்டு ஆறு மாதம் வறண்டு போவதென முடிவெடுத்தும் பசுமையில் பழுப்பு ஏறவில்லை. எல்லா உயிர்களும் சமம்தான் என்று எம் தாய் நதி நிலமெங்கும் நீர் சுரந்தது.